விஷ்ணு புராணம் பகுதி பூஜ்ஜியம் இரண்டு. பிரஜைகளின் தோற்றம். படைப்பின் தொடக்கத்தில் தோன்றிய சூக்கும பூதங்கள், பஞ்ச சூக்கும பூதங்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்க்கை நடைபெறாமல் இருந்ததால் செயல்பாடுகள் நிறைந்த உலகிற்கு தகுந்த ஸ்தூல பொருள்கள், பருப்பொருள்கள், சடப்பொருள்கள் தோற்றுவிக்கும் திறமையற்று விளங்கியது. சக்திகள் நிறைந்த பல திசைகளில் நிறைந்து இருக்கக்கூடிய ஐம்பூதங்களும் சிவபெருமானின் அருளால் ஒன்றுடன் ஒன்று கலந்து ஐக்கியமாயின. இதன் விளைவாக, அதாவது பூதங்களின் இணைவின் காரணமாக சூக்கும பூதங்கள் சட வடிவ பஞ்சபூதங்களாக வெளிப்படும் தன்மையை பெற்று செயலாற்றும் தகுதியை பெறுகின்றன. இந்த பஞ்சபூதங்களின் இணைவு என்பது பஞ்சீகரப் பிரகாரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. பஞ்சீகரப் பிரகாரம் எவ்விதத்தில் நடைபெற்றது? பஞ்சபூதங்களான ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிரிதிவி என்ற பூதங்கள் சூக்கும நிலையில் ஒவ்வொன்றும் இரு சமமான பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றன. இவ்விதமாக பிரிக்கப்பட்ட பத்து பகுதிகளில் முதல் ஐந்து பகுதிகள் ஒவ்வொன்றும் நான்கு சமமான பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. இதன் பிறகு ஒவ்வொரு பூதத்தின் மூலப்பொருளின் ஒரு பகுதி மற்ற நான்கு மூலப்பொருள்களின் நான்கு பகுதிகளுடன் சேர்க்கப்படுகிறது. இந்த சேர்க்கையானது பிரிதிவியில் அப்புவும் தேயுயும் வாயுவும் ஆகாயமும், அப்புவில் பிரிதிவியும் தேயுயும் வாயுவும் ஆகாயமும், தேயுவில் பிரிதிவியும் அப்புவும் வாயுவும் ஆகாயமும், வாயுவில் பிரிதிவியும் அப்புவும் தேயுயும் ஆகாயமும், ஆகாயத்தில் பிரிதிவியும் அப்புவும் தேயுயும் வாயும் கலந்து பஞ்சீகரப் பிரகாரத்தை உருவாக்கின. இவ்விதமாக ஒவ்வொரு பூதங்களும் தங்களுக்குள் அந்நியமாக கலந்ததினால் உயிரினங்கள் வாழ்வதற்கு என்று ஒரு பஞ்சபூதங்களால் சூழப்பட்ட வாழும் தன்மை கொண்ட பிரிதிவியை உருவாக்குவதற்கும் உயிரினங்களின் தோற்றத்தினை அமைப்பதற்கும் ஏதுவாக அமைந்திருந்தன. நம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமியில் உயிரினங்களின் தோற்றம் என்பது நான்கு வகைகளின் அடிப்படையில் கொண்டிருப்பதாகும். ஜீவனுடைய கர்ம நிகழ்வுகளிலும் பிரகிருதி தன்மாத்திரைகளினாலும் தேவ, அசுர, மனித தோற்றம். பஞ்சபூதங்களினால் தோன்றிய இந்த அண்டமானது ஒரு நீர்க்குமிழி போல கணப்பொழுதில் தோன்றியது. தோன்றிய இந்த அண்டமானது கிரமக் கிரமம் முறைப்படி ஒழுங்காக கிரமமாக அபிவிருத்தி ஆகாமல் இருந்தது. இவ்விதமாக பிரகிருதியினாலே உண்டான அதிவிசாலமான பிரம்மாண்டமான பிரகிருதி சரீரகாரகனான ஸ்ரீவிஷ்ணு பகவானின் லீலா ஸ்தானமாய் மகா ஜலத்திலேயே மிதந்து கொண்டிருந்தது.
இவ்விதமாக பிறந்த பிரம்மாண்டமான பிரகிருதி சொரூபனும் மகத்தகங்கார தன்மாத்திரா மகாபூத சரீரகனும் ஜெகதீஸ்வரனான விஷ்ணுதேவர் சதுர்முக சொரூபமாக தானே அவதரித்தார். இவ்விதமாக தோன்றியிருக்கக்கூடிய அண்டத்திற்கு மேரு மலையானது உல்பமாகவும் மற்ற மலைகள் யாவும் ஜராயுவாகவும் சமுத்திரங்கள் யாவும் கற்போதமுகமாகும். இவ்விடத்தில் உல்பம் என்றால் கருவை சுற்றியுள்ள ஆடையை போன்ற ஒன்றாகும். ஜராயு என்றால் அதன் மீது சுற்றி இருக்கக்கூடிய கருப்பையாகும். கற்போதகமாவது என்பது அதில் இருக்கக்கூடிய தண்ணீராகும். அந்த பிரம்மாண்டத்தில் இருந்துதான் மலைகள், தீவுகள், சாகரங்கள், ஜோதி சக்கரங்கள், மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள் முதலியோர் பிறந்தனர். இப்படி உண்டான பிரம்மாண்டத்தை கவிந்து ஒன்றுக்கொன்று தசகுணோத்தரமான சகலமும் அக்னியும் காற்றும் ஆகாயமும் தாமச அகங்காரமும் மகத்தத்துவமாகிய சத்தாவரணங்களும் இருக்கின்றன. எப்படி தேங்காயானது நார் மட்டை ஆகியவற்றால் கவியப்பட்டிருக்கிறதோ அதுபோலவே பிரம்மாண்டமும் சத்தாவரணங்களாலே கவியப்பட்டுள்ளது. இவ்விதமாக தோன்றிய அந்த அண்டத்தில் விஸ்வரூபமான நாராயணர் பிரமரூபியாகி ரஜோ குணத்தை பிரதானமாக உடையவர்களாக இருக்கக்கூடிய தேவ, அசுர, கந்தர்வ, மனுஷ்ய, பசு, பட்சி தாவரங்கள் ஆகியவற்றை படைத்தார். அப்பிரமேய பராக்கிரமனும் சட்குண ஐஸ்வர்ய சம்பன்னனுமான தானே சாத்வீக குணத்தை பிரதானமாகவும் லீலார்த்தமாகவும் யுகங்கள் தோறும் நானாவிதமான திவ்ய அவதாரங்களை செய்து கொண்டிருப்பேன். மேலும் பலவிதமான கல்பாந்தர பரியந்தமும் ஜகத்தை பரிபாலனம் செய்து கொண்டும் பிரளய காலத்தில் தாமச குணத்தை பிரதானமாக உடைய ருத்திரரூபியாகிறான். அப்பொழுது அதிபயங்கரமாய் சராசரங்களான உலகில் தோன்றி இருக்கக்கூடிய மற்றும் உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அகில பூதங்களையும் விழுங்கி மூவுலகங்களையும் ஏகார்ணவமாக அழித்தல் செய்து சஹஸ்ர பணாமண்டல மண்டிதனான ஆதிசேஷனாகிய படுக்கையில் சயனித்து கொண்டு பிறகு பிரளயாந்தத்தில் திரும்பவும் எழுந்திருந்து பிரமரூபியாகி முன்போலவே பிரபஞ்சத்தை படைத்தருள்வான். ஷட்குண சம்பன்னனான ஜனார்த்தனன் ஒருவன் அந்தந்த சொரூபங்களில் நின்று சிருஷ்டி ஸ்திதி சங்காரங்களை செய்வதனால் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்ற திருப்பெயர்களை பெறுகின்றான். அந்த பகவான் தானே சிருஷ்டி கர்த்தாவாக இருந்து சராசர சரீரகனாக தன்னை தானே சிருஷ்டித்துக் கொள்கிறேன். தன்னால் சிருஷ்டிக்க உயிரினங்கள் யாவற்றையும் தானே காக்கின்றான். யுகங்களின் முடிவில் தானே தோன்றி யாவற்றையும் சங்கரிக்கின்றான். ஆகையால் சிருஷ்டி கர்த்தாவாகவும் சங்கார கர்த்தாவாகவும் தோற்றுகிறவர்களுக்கும் சிருஷ்டிக்கப்படுவதும் சங்கரிக்கப்படுவதுமாக தோற்றுபவைகளுக்கும் தாரதமியம் ஒன்றும் இல்லை.
ஏனெனில் பிருத்வி, அப்பு, தேயு, வாயு ஆகாயங்களும் இந்திரியங்களும் மனமும் சகல சாபாக்கியங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சங்களும் அந்த ஸ்ரீமன் நாராயணனேயாம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நாராயணனின் அடக்கம் என்று கூறுவதன் காரணம் யாதெனில் சகல பூதங்களுக்கும் ஆன்மாவாகவும் எல்லாவற்றையும் தனக்கு சரீரமாக உடையவனாகையால் உடலில் தோன்றி இருக்கக்கூடிய கை, கால் முதலியவற்றின் செய்கையானது சரீரமான ஆன்மாவுக்கு உபகாரமாக இருப்பது போல பிரம்மாதிகள் செய்கின்ற சிருஷ்டி முதலியவை யாவும் அவனுக்கு உதவியாக இருக்கும். யாம் கூறியவை உனக்கு இன்னும் புரியவில்லை என்றால் உமக்கு புரியும் விதத்தில் மிகவும் எளிமையாகவும் கூறுகின்றேன், கேட்பாயாக. அதாவது சேதனாசேதனங்களான சகல பிரபஞ்சங்களும் சரீரமாயிருப்பதான சொரூபமுடையவனாகையாலே பிரமாதி ரூபங்களில் படைப்பவன் அவன், படைக்கப்படுபவனும் அவன், காப்பவன் அவன், காக்கப்படுவோனும் அவன், சங்கரிக்கிறவன் அவன், சங்கரிக்கப்படுகிறவனும் அவனே. ஆனால் தான் சர்வசக்தனாக இருக்கும்போது பிரம்மாதிகளை இடையில் வைப்பது ஏனெனில் அவர்களுக்கு அப்படி செய்யும்படி அவனே வரங்கொடுத்திருக்கிறான். ஆகையால்தான் மைத்ரேயரே, அந்த ஸ்ரீமகாவிஷ்ணுவே சகலவிதத்திலும் உபாசிக்கத்தக்கவராக இருக்கிறார். காலப்பிரமாணம். பராசர முனிவரே, நிர்குணமும் இழிகுணம் ஏதும் இல்லாதவரான அப்பிரமேயமும் வாய்ப்புகள் தூய்மையும் நிர்மலமுமான பரம்பிரம்மத்திற்கு சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் முதலியவற்றின் கர்த்தாவாகும் தன்மை தோன்றியிருக்கக்கூடும் என்று மைத்ரேயர் கேட்டார். மைத்ரேயரே, அக்னிக்கு உஷ்ணம் இயல்பாக இருப்பது போலவே சர்வபூதங்களுக்கும் அதனதன் சக்தி சிறப்புகள் அநேகம் உண்டு. அதுபோலவே எம்பெருமானாருக்கும் படைத்தல் முதலியவைகளுக்கு காரணமான சக்திகள் உண்டு. அதனாலே பரமாத்மா சிருஷ்டி ஸ்திதி லயங்களை செய்தருள்கிறான். ஸ்ரீமன் நாராயணன் இந்த பிரபஞ்சத்தில் சிருஷ்டி, உயிரினங்களின் தோற்றம் உண்டாக்கிய விதத்தை சொல்கிறேன். நாராயணன் என்ற திருநாமமுடைய பகவான் உலகங்களுக்கு பிதாமகனான பிரம்மாவாக அவதரித்தான் என்று உபசாரத்தினால் சொல்லப்படுவது மகாபிரளயத்தில் ஸ்ரீமன் நாராயணனுடைய திருமேனியில் பிரவேசித்திருந்து மீண்டும் தோன்றுவதனால் தான் என்பதை அறிந்து கொள்ளும் அந்த பிரம்மாவுக்கு அவருடைய அளவில் நூறாண்டு காலம் ஆயுள் உண்டு. அதற்கு பரம என்று பெயர். அதில் பாதி பிரார்த்தம் என்று சொல்லப்படும் காலமானது விஷ்ணு சொரூபம் என்று முன்பே சொன்னேன் அல்லவா? அந்தக் காலத்தினாலே சதுர்முகப் பிரம்மனுக்கும் அந்தியம் உண்டாகும். அதனால் மலைகள், சமுத்திரங்கள் முதலிய சகல சராசரங்களுக்கும் வளர்த்தல், நசித்தல் முதலியவை உண்டாகும். இது இப்படியிருக்க இனி காலப் பிரமாணத்தின் இயல்பை கூறுகிறேன், கேட்பாயாக. மைத்ரேயரே, நிமிஷங்கள் பதினைந்து கூடியது ஒரு காஷ்டை. அந்தக் காஷ்டை முப்பதானால் அது ஒரு கலை. அந்தக் கலைகள் முப்பதானால் ஒரு முகூர்த்தம். அந்த முகூர்த்தம் முப்பதானால் அது மனுஷர்களுக்கு ஒரு அகோராத்திரம், அதாவது ஒரு நாள்.